ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் நைட் என்னால் தூங்கவே முடியலங்க, நான் படுத்துட்டேன்னா எனக்கு குத்தி குத்தி இருமல் வருது, அது நான் ஒரு வாரமோ இல்லை 2 வாரம் எவ்வளோ மருந்து ஊசியெல்லாம் கூட போட்டேங்க, 2 மாதம் ஆயிடுச்சு, இன்னமும் எனக்கு இருமல் அடங்கவே இல்லை, இதனால் நைட்டு தூக்கமும் கெட்டு போகுது, தொண்டை அப்படியே கமறிக்கிட்டே இருக்குது, குத்திக்கிட்டே இருக்குது, தொண்டை வலிக்குது அப்படின்னு பல பேர் அவதிப்படுவாங்க. இதற்கு முதல் காரணம் நம்ம உள் உறுப்பான கிட்னி, அதாவது சிறுநீரகம் அளவுக்கு அதிகமாக வெந்து போயிருக்குன்னு பேசுகிற மொழி தான். அப்போ சிறுநீரகத்தை நம்ம கதகதப்பாக்குனாவே நம்மளுக்கு தொடர் இரும்பல்லேருந்து 100% வெளியேறலாம், எந்தவித மருந்து மாத்திரையும் இல்லாமல். அப்போ என்ன மாதிரியான வாழ்க்கை முறை மாற்றலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு ரெகுலராக தலைக்கு எண்ணெய் வைங்க. உச்சந்தலையில் நீங்கள் வேலைக்கு போகும்போதும் உச்சந்தலையில் எண்ணெய் வச்சுட்டு போங்க, படுக்கும்போதும் கொஞ்சமாக எண்ணெய் உச்சந்தலையில் வச்சுட்டு படுங்க. இன்னொன்று மெயினாக எனக்கு இப்போ தொண்டை வலிக்குதுங்க, தொண்டை குத்தி குத்தி இரும்பல் வருது அப்படின்னா வாயில் கொஞ்சமாக தண்ணி வாயில் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவையும் பாதி அளவு வாயில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை முழுங்கவும் கூடாது, துப்பவும் கூடாது. அப்போ வாயில் தண்ணி இருக்கும்போது நம்மளுடைய தொண்டை வந்து ரொம்ப காஞ்சி போயிட்டே இருக்கும், அதனாலேயும் இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி குடிக்க குடிக்க நம்மளுக்கு வந்து வயிறு தான் நிறையுமே தவிர அந்த தொண்டை காஞ்சி போனது அடங்கவே அடங்காது. இப்போ நீங்கள் வாயில் தண்ணி வச்சுருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ட்ராப்பாக தொண்டையை நனைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கிட்னி அங்கே கதகதப்பாக ஆரம்பிக்கும். அதனால் இரும்பலும் சீக்கிரம் வெளியேறிடும். ஸோ வாயில் கொஞ்சம் தண்ணி வைங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு துப்பவும் கூடாது, முழுங்கவும் கூடாது, பேசவும் முயற்சி பண்ணக்கூடாது. வாயை மூடிட்டு இருந்தாவே போதுமானது. இன்னொரு விஷயம், ஒரு சிலருக்கு தொண்டை ரொம்ப வலிக்குதுன்னுவாங்க. அவங்க கம்பல்சரி சூடாக தண்ணி தொண்டைக்குள்ளே போகணும். நீங்கள் நைட்டு தூங்கிட்டே இருக்கீங்க, திடீர்னு எந்திரிச்சு இருமல் வருதா, சுடு தண்ணி சூடாக ஒரு மடக்கு 2 மடக்கு குடிங்க, அது அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது அங்கே கிட்னி சூடு தணியும் பொழுது இந்த தொடர் இருமல் 100% உங்களை விட்டு வெளியேறிடும். நன்றி.